Hello friends, இது வந்துட்டு சண்டே மார்னிங்கு. பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நேராக கிச்சனுக்கு வந்தாச்சு. நேற்று வந்துட்டு பால் வந்து காய வச்சு வச்சுருந்தேன். அந்த பாலில் கொஞ்சமாக வந்து டீ வந்து போட்டு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்துட்டு பெட்ரோல் வந்து போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எதுவுமே செய்யலை. நேராக ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு இன்றைக்கி லஞ்ச் தான் வந்து செய்ய போகிறேன். இப்படி லூசுத்தனமாக ஏதாவது வந்து பண்ணுறது தான் என்னோடய வேலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் வந்து நேற்று வாங்கியிருந்தேன், பாறை மீன், முட்டை பாறை மீன். அதுதான் வந்துட்டு இன்றைக்கி வந்து குக் பண்ண போகிறேன். அதோடு பார்த்தீங்க அப்படின்னா கேரளா மட்டை ரைஸ் தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். டீ வந்து ரொம்ப சூடாக இருந்துச்சு. சரின்ட்டு ஆற்றிட்டு அதுக்கப்புறம் குடிக்கலான்னு பார்த்தா காமெடி வந்து ஓடிட்டு இருந்துச்சு. அது காதில் கேட்டோன்னே பார்த்தீங்கன்னா தன்னறியாமல் சிரிப்பு வந்துருச்சு. வெளியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் அப்படி ஒரு கிளைமேட் வந்து இருந்துச்சு. ஆனால் கிளைமேட் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டீயை வந்துட்டு ரிலாக்ஸாக வந்து குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் இயற்கை காற்றை எல்லாத்தையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நேராக கிச்சனுக்கு வந்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்தேன். கிச்சனில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா மட்டை ரைஸ் ஊற வச்சுருந்ததை வந்துட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி இதை வந்து கொதிக்க வைக்க போகிறேன். காலையிலே வந்துட்டு மட்டை ரைஸ் வந்துட்டு ஊற வச்சுட்டேன். அதுக்கு முன்னாடி ஒரு 3-4 வாட்டி நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுட்டு திருப்பி மறுபடியும் வந்துட்டு தண்ணி அலசி ஊற்றிட்டு திருப்பி தண்ணியை சேர்த்து இப்போ வந்து கொதிக்க வைக்க போகிறேன். அதை ஒரு பக்கத்து வேக விடலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது மீன் குழம்புக்கு வந்துட்டு வெங்காயம் பூண்டு இதெல்லாமே வந்துட்டு உரிச்சுக்கிறேன். சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாமே. சின்ன வெங்காயம் போட்டோம் அப்படின்னா தான் வந்துட்டு டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். அவசரத்துக்கு நம்ம ஒரு சில டைம் வந்துட்டு பெரிய வெங்காயம் போட்டு சமைக்கிற மாதிரி இருக்குது. மட்டை ரைஸ் வந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா வந்து தக தகன்னு கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு இதை வந்துட்டு தனியாக வந்து இறக்கி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது பருப்பு வந்துட்டு வேக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு அவரைக்காய், நெக்ஸ்ட்டு முட்டைக்கோசு இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்துட்டு கூட்டு வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்துட்டு ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு தான் வந்துட்டு பாத்திரம் வந்து எடுத்திருந்தேன். பிள்ளைங்களை அடுக்கி வைக்க சொல்லியிருந்தேன். ஒன்றுக்குள்ளே ஒன்று அப்படி எடுக்காமல் அதை வந்துட்டு குண்டக்க மண்டக்கன்னு அடுக்கி வச்சதில்லை. அது வந்துட்டு எடுக்கவும் முடியல, வைக்கவும் முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு இது ரெண்டையுமே வந்து எடுத்துகிட்டு அதை வந்துட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்துட்டு வேக வச்சுக்கலாம். இந்த கூட்டு வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவரைக்காய் வந்துட்டு பொரிச்சோம் அப்படின்னா பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சரி கூட்டு மாதிரி வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவரைக்காய் மட்டும் போடாமல் ப்ளஸ் கேரட்டு அதோட முட்டைக்கோசு இதெல்லாம் போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கிராண்ட்மா வந்துட்டு இந்த மாதிரி செய்வாங்க. டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அடுப்பில் பருப்பு போட்டு இதில் வந்துட்டு மண் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்துட்டு வெந்தயம், சோம்பு இதுதான் வந்துட்டு நான் ரெகுலராக வந்துட்டு மீன் குழம்பு வந்துட்டு பண்ணுறது. சோம்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பூண்டு வந்து இதில் வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு உப்பு வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி மீன் குழம்புல வந்துட்டு வெண்டைக்காய் வந்து போட போகிறேன். யாரெல்லாம் வந்துட்டு மீன் குழம்புல வெண்டைக்காய் போடுவீங்க அப்படிங்கிறவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வந்துட்டு நான் வெண்டைக்காய் போட்டு குழம்பு வச்சோன்னே அப்படின்னா காயை எப்படியாவது வந்துட்டு சமைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி நீ வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தக்காளி வந்து போட்டு ஒரு சைடு வதங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வெண்டைக்காய்க்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்துட்டு வெண்டைக்காய் வந்து போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறேன். இதோட வந்துட்டு சால்ட்டு வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. குயிக்காக வந்து வதங்கிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மீன் குழம்புக்கு வந்துட்டு மசாலா போட்டுடலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் அதை வந்து போட்டுட்டு வேணும்னா நீங்கள் வந்துட்டு பெப்பர் கூட நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நான் பெப்பர் வந்து சேர்த்துக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வச்சுருக்க வெண்டைக்காயை வந்து இதில் போட்டு நல்லா வந்துட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். ஃபஸ்ட்டு மசாலா வந்து வதங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வெண்டைக்காய் அதில் போட்டு நெக்ஸ்ட்டு வந்து வதங்க விடணும். ஆல்ரெடி வதங்கிருச்சு வெண்டைக்காய். ப்ளஸ் கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் அதை அப்படியே வந்து கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணி வந்து இருக்குது, அதை வந்து நம்ம அதில் ஊற்றிக்க வேண்டியதான். கொஞ்சமாக உப்பு வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் புளி தண்ணி வந்து இதில் வந்து சேர்த்துட்டு நல்லா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு வந்துட்டு பச்சை தண்ணி வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதை வந்து கொதிக்க விட போகிறோம். இங்கிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரைக்காய், கேரட்டு எல்லாமே தோல் சீவிட்டு இதை வந்துட்டு குட்டி குட்டியாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி வந்துட்டு முட்டை பாறை மீன் தான் வந்துட்டு வாங்கியிருந்தேன். அதை தான் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு குழம்பு வந்து வைக்கிறேன். கொஞ்சம் வந்து குழம்புக்கு வந்து எடுத்து வச்சுருந்தேன். கொஞ்சம் வந்து மசாலா போட்டு ஆல்ரெடி வந்துட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு கொஞ்சம் பச்சை மிளகா வந்து போட மறந்துட்டு அதை வந்து போட்டுட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா துவரம்பருப்பு பாசிப்பருப்பு வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேரட்டு, அவரைக்காய், அதுக்கப்புறம் வந்துட்டு முட்டைக்கோசு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சத்தூள் வந்துட்டு நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வேக விடலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான முட்டைப்பாறை மீன் குழம்பு வந்துட்டு சண்டே ஸ்பெஷல் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பீட்ரூட் வந்து இருந்துச்சுங்க. அதை வந்துட்டு நம்ம ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பீட்ரூட்டை வந்து எடுத்து தோல் சீவிட்டு கட் பண்ணி மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டு இதை வந்துட்டு ஜூஸ் போட்டு நான் வந்துட்டு இன்றைக்கி நான் பிள்ளைங்க எல்லாருமே வந்து குடிக்க போகிறோம். எல்லா வேலையுமே நான் தான் வந்து பார்த்தேன். குழந்தைங்க சின்னமாக இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெருசாகிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சின்ன பிள்ளையில மனசை வந்து தேத்திக்கிட்டு தான் பிள்ளைங்களை வந்து வளர்த்தோம். ஆனால் இப்போ வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன சொன்னாலும் அதுங்க வந்து கேட்குறதே இல்லை. எல்லா வேலையும் நம்மளை தான் வந்து பார்க்க வைக்கிதுங்க. ப்ளஸ் இவங்களுக்கு கத்தி கத்தி இவங்கள்ட்ட வேலை வாங்குறதுக்கு நம்மளே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, சிம்பிளி வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. அப்படி தான் வந்து நினச்சேன் நானாக. ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா, நம்ம தான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்திங்க அப்படின்னா கூட்டுக்கு தேங்காய் வந்து துருவி போட்டுட்டு அதுக்கப்புறம் மீன் குழம்பு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த கொதிச்சோடனே இறக்கி வச்சுருந்தேன் இல்லையா மட்டை ரைஸை, அது வந்துட்டு இன்னும் சூடாக அந்த தண்ணியில் வந்துட்டு இன்னும் ஊறி இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு மட்டை ரைஸை வந்துட்டு வேக வச்சுட்டு ஒரு சைடு தாளிப்பு வந்து கொடுத்தேன். எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலையெல்லாம் வந்து போட்டு தாளித்து கூட்டோடு வந்து நம்ம வந்து கொட்டி அரைக்கிற வேண்டியதான். மட்டை ரைஸ் வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். அது வந்து கொதிச்சிட்ருக்கு. அதை ஒரு சைடு போட்டுட்டு அதுக்கப்புறம் மீன் ஃப்ரை வந்து பண்ணிடலாம் சொல்லிவிட்டு இரும்பு சட்டி வச்சு அதில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஒரு ஃபிஷ்ஷாக போட்டு நான் வந்துட்டு ஃப்ரை பண்ணி நான் வந்து எடுத்துக்கிட்டேன்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு மட்டை ரைஸ் வந்துட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கொதிக்க வச்சு திருப்பி இறக்கி வச்சுட்டு மூடி அதுக்கப்புறம் வந்து குக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு திருப்பி லாஸ்ட்டாக வந்துட்டு மறுபடியும் மட்டை ரைஸை வந்துட்டு ஒரு சைடு வந்துட்டு வேக வச்சேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மட்டை ரைஸ் ஆல்மோஸ்ட் வந்துட்டு ரெடி, நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ண வேண்டியதான். வடிக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இந்த ஜல்லடை மாதிரி உள்ள தட்டில் வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து வச்சுட்டேன். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் ஒத்த ஒத்தையாக இருந்துச்சு ரைஸு. இன்றைக்கி என்னன்றா சாப்பிட போகிறோம், இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் வந்து போட்டேன். பிள்ளைங்களும் கொஞ்சம் ஆர்வமாக அப்போதைக்குள்ள சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் போக போக வண்டி வந்துட்டு இழுக்கலை, என்ன இது பெருசாக இருக்குது சோறு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்க எல்லாருக்குமே வந்து சாப்பாடு வந்து போட்டு கொடுத்து எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். பாத்திரமும் எல்லாமே வந்து விளக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஈவினிங் போல் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கிராண்ட்மா வீட்டுக்கு நான் பிள்ளைங்க எல்லாருமே வந்து கிளம்பி போனாங்க. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய அம்மாவும் தம்பியும் வந்து வந்திருந்தாங்க. இங்கே இடத்த வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்துட்டு அவங்களோட பேசி அப்பத்தாவுக்கும் சாப்பாடு வந்து கொண்டு வந்தேன். அதையும் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அப்பத்தாவோட பேசிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் நம்ம வீட்டுக்கு வந்து கிளம்பும்போது முட்டை கொத்து பரோட்டா அப்பத்தா வாங்கி கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு நைட்டு டின்னருக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இதோட இந்த வீடியோ முடியுது. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.